Hello, my dear friends, my viewers and my subscribers. Uh, today's video is about the types of teeth. அந்த டீத்தோட ஷேப்பை வச்சு அது என்னெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் டுடேஸ் வீடியோ. ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃப்ரண்ட் டீத் இருக்கு இல்லையா, இந்த முன்னாடி இந்த இந்த டீத்தை வந்து Incisors அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃப்ரண்ட் டீத் என்ன சொல்லுவாங்க? இது வந்து front teeth or else incisors அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று இங்கே இந்த ஷார்ப்பாக இருக்குல்ல, இந்த பல், இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜாக இருக்கிறத Canine டீத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஃப்ரண்ட் டீத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பல்ல Canine டீத் இது இருக்கு இல்லையா, இது அப்புறம் மேலே ஒரு சிங்கப்பல் மாதிரிலாம் வரும்ல, அதெல்லாம் வந்து Canine டீத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பல் வந்து ரொம்ப தூக்கிட்டு இருக்கும். பல்லு ரொம்ப எடுப்பாக இருக்கும் தெரியுமா, உதட்டுக்கு வெளியில் அவங்களால அந்த வாயே மூட முடியாது, ரொம்ப பல்லு தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து பக் டீத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடவா பல் இருக்குல்ல, இந்த இந்த கடவா பல்ல என்னன்னு சொல்லுவோம்னா Molar teethன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லாஸ்ட்டாக கடவா பல்லுக்கு கீழே ஒரு பல் இருக்கும், அதை வந்து என்னன்னு சொல்லுவோம் பார்த்தீங்க அப்படின்னா wisdom tooth. கடைசியாக வந்து ஒரு டென் இயர்ஸ், ஒரு தேர்ட்டி ப்ளஸ் அப்படி தான் அந்த wisdom tooth, இல்லாட்டி ஒரு அரவுண்ட் தேர்ட்டியில் வந்து அந்த wisdom tooth வரும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த அறிவு ஞானப்பல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதை. So these are the types of tooth we have seen today. First என்ன அப்படின்னா ஃப்ரண்ட் டீத். இது வந்து ஃப்ரண்ட் டீத் இல்லாட்டி Incisors-ன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஃப்ரண்ட் டீத்துக்கு பக்கத்தில் இருக்கிறத வந்து என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா இந்த இங்கே Canine, அதுக்கு மேலே ஒரு தெத்துப்பல் மாதிரி வரும், அப்படி இருந்தாலும் சிங்கப்பல் மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் Canine அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் இதை இங்கே ரொம்ப தூக்கிட்டு இருக்கோம்ல பல்லு, அந்த ஆயிலே வாயே மூடாமல் ரொம்ப பெருசாக இருக்கும் பல்லு, ரொம்ப பெரிய பல்லாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா பக் டீத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, Molar teethங்கிறது கடவா பல்லு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருக்கிறது wisdom tooth. I hope you understand the type of tooth. I, I think it is useful for you. If you find it is useful, please try to like my channel and subscribe my channel. Thank you so much for watching my video, and I catch you in the next one. Until that, signing off, Doctor L. Komathi. Thank you.